வணக்கம். கொண்டாட்டம் என்பது அடுத்தவர்களுக்கு இடைஞ்சலை தருவதல்ல. அப்படி என்ன இடைஞ்சல் உன்னை ஏற்படுத்தியிருக்காங்க? கிறிஸ்தவர்களாகிய நாமே, நம் இளைஞர்களே இப்படி செய்வார்களா?
எதிரே வருபவர்களை எகிற வைப்பது என இன்றைய இளசுகளின் இம்சைக்கு அளவே இல்லை.
என்ன அப்படிங்கிறத இந்த பேக்ரவுண்ட்ல நீங்க பாருங்க.
இடங்களில் குடில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனை பார்வையிட பொதுமக்கள் சென்று வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு ஆலஞ்சி பகுதியில் இருபதற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இருசக்கர வாகனங்களில் சென்று வீலிங் செய்து பொதுமக்கள் மற்றும் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தி அட்டகாசத்தில் ஈடுபட்டனர். இதை பார்த்த அப்பகுதி மக்கள் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்திய இளைஞர்களை அங்கிருந்து செல்லுமாறு அறிவுறுத்தினர். எவ்வளவு சொல்லியும் கேட்காத இளைஞர்கள் பைக்கை ரேஸ் செய்து அதில் ஒலி எழுப்பியதுடன் வீலிங் செய்தவாறே சத்தம் போட்டுக் கொண்டிருந்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் அவர்களை பைப் உள்ளிட்ட ஆயுதங்களால் சரமா
கிறிஸ்துமஸ் தினம் அப்படிங்கிறது இன்றைய கா இந்த இருபத்தஞ்சாம் தேதி வெகு விமர்சனையாக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நாடு முழுவதுமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
Are those real crosses? Yeah, they're dressed like old.
ஆஹ் அதாவது இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பின் நற்செய்தியை, அன்பின் சொரூபமாய் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் ஆஹ் அதை நினைவு கூறும் வண்ணமாக கொண்டாடுறோம்.
May the light of Christ, who came into the world to dispel darkness, guide our leaders, bless our church, and bring peace.
ஆனால் பிறர் பிறருக்கு இடலை உண்டாக்கும்படி சல்லித்தனமாக, சுள்ளித்தனமாக, சுள்ளிச்சேட்டையாக செய்திருக்கிறாங்க. எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, குமரி மாவட்டம் இளஞ்சி பகுதிகளில் இப்படி நடந்திருக்கிறது. கிறிஸ்துமஸ் தினத்தன்று கிறிஸ்தவர்களே, அதாவது அன்பை போதிக்கிற அவர்கள், புனிதத்தை போதிக்கிற அவர்களே இப்படிப்பட்ட காரியங்களை அடுத்தவர்களுக்கு இடலாக இருக்கிறார்களே. பிறர் சொல்லுகிறபடி அது இருக்குதா இல்லையா? நியூஸ்ல கேள்வி போடுறோம். கிறிஸ்தவர்களுக்கு ஒரு ஆஹ் ஒரு நாணம், அவர்களுடைய பெற்றவர்களுக்கு ஒரு நாணம், ஒரு வேத வாக்கியம் அவர்கள் சொல்லி கொடுத்தார்கள். ஆனால் இப்படி இடலை இது பண்ணுவாங்களா அப்படிங்கிறதான் கேள்வி ஒண்ணு. கிறிஸ்தவர்களாகிய நாம் இந்த கொண்டாட்டத்தின் வாயிலாக என்ன என்னத்தை நாம உலக மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, அன்பை சொல்லணும், அன்பின் கிரியைகளை சொல்லணும். இயேசு கிறிஸ்துவானவர் பரலோக ராஜ்யத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்த நோக்கமே உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசி அப்படிங்கிறது தான். இந்த பண்டிகை நாட்கள்ல இயேசு கிறிஸ்துவை அறியாத ஜனங்கள் கூட கோலங்கள் வாயிலாக, கோலத்துல நான் பாக்குறேன், ஒரு இந்து வீட்டுல கிறிஸ்துமஸ் தாத்தாவினுடைய இதை போட்டிருக்காங்க, கோலம் பயங்கரமா போட்டு இது பண்ணிருக்காங்க, ஹாப்பி கிறிஸ்துமஸ் போட்டிருக்காங்க, இந்து வீட்டுல கோலம் போட்டிருக்காங்க. இப்ப எந்த வகையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பின் பரிமாணம் அந்த வீட்டுக்கு போய் சேர்ந்திருக்கும்னு பாருங்களேன். அப்படிப்பட்ட தருணத்தில் இளைஞர்கள், அதுவும் குளஞ்சி பகுதிகளில், அதை நாகர்கோயில் இந்த ரெண்டு பகுதிகளிலுமே ஆஹ் சார்களும் சரி டெக்கரேஷனும் சரி ரொம்ப டிஃப்ரெண்ட் மேக், அது ஒரு ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்க அந்த காலகட்டத்துல போனீங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு இடங்கள்லயும் சில அன்னதான காரியங்களும் இருக்கும், உதவி திட்டங்களும் இருக்கும், பல காரியங்கள் இருக்கும். அப்படி இருந்தும் இலச்சை உண்டாக்கும்படி எப்படி என்ன பண்றாங்க அப்படின்னா வீலிங் செய்யறாங்க. புரியுதுங்களா? அதான் வேதம் சொல்லுகிறது, புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்றே செய்யுங்கள் அப்படிங்கிறாரு. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். அப்போ நம்முடைய கொண்டாட்டமானது சமாதானத்தை எட்டி இருக்கிறதா? பிறருக்கு நாம் என்னவாக இருந்தோம், என்ன பிரதிபலிப்பை செய்தோம், கிறிஸ்துவின் சுவாபத்தை வெளிப்படுத்தி காட்டினோமா அப்படிங்கிறது தான் நாம் ஒவ்வொருத்தருடைய கேள்வி கேட்க வேண்டிய ஒரு அவசியமா இருக்கு. கிறிஸ்துமஸ் தினத்துல நீங்க என்ன பண்ணீங்க, நான் என்ன பண்ணேன், பிறருக்கு என்ன செய்தேன்? புரியுதுங்களா? ஆண்டவர் பிறருக்காக வந்தார், புரியுதுங்களா? பிறரை நேசிக்கும், அதாவது பிறருக்காக வரல, எல்லாருக்குமாக வந்தார். பிறரை நேசிக்கணும், உன்னை நேசிக்கிறது போல பிறரை நேசிக்கணும் அப்படிங்கிற ஒரே ராஜரீக தத்துவத்தை இந்த உலகத்தை உலகத்துல அந்த விதையை விதைத்துட்டு போனாரு. இவர்கள் விதைக்கிற விதையை பார்த்தீர்களா? உம் அப்போ என்ன சொல்லுவான், பாவாடம்மா, கிறிஸ்துவ பாவாடம்மா, பாவாடை பண்ற வேலையை பாரு அப்படிம்பா. பிறர் கேலி செய்கிற அளவுக்கு கிறிஸ்துவத்தினுடைய வாலிபர்கள் இப்படியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு இதா இருக்கு. இது ஒரு அவேர்னஸ் பதிவு தான். யாரையும் குற்றப்படுத்துவதோ அல்லது இதை இது பண்றதோ இல்ல, புரியுதுங்களா இல்லையா? வேதம் திட்டம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவானவர் வந்தது அன்பை பகிரவும் தேவ நீதியாக நடப்பதும் பரிசுத்தமாய் வாழ்வதும் இதற்காகத்தான் வந்திருக்கிறார், அடாவடி பண்ணுவதற்கு அல்ல. அவருடைய பிறப்பின் கொண்டாட்டத்தை, மகிழ்ச்சியை பிறருக்கும் சொல்லி, ஆண்டவருடைய அன்பை சொல்லி, அன்பை கிரியைகளாக காட்டி பண்ண வேண்டும் என்பதுதான் அவருடைய காரியமாக இருக்கிறது. பூமி மேல் சமாதானத்தை கொடுக்க வந்தவர் சமா அதை சார்ந்த பின்பற்றுகிற பிறருடைய சமாதானத்தை, பிறருடைய காரியங்களை ஒரு அப்ரோஜனமாய், அதாவது அபாத்திரமாக நடந்து கொண்டால் எப்படிப்பட்ட காரியம்? இளைஞர்களை விழிப்படைய வேண்டும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய தாய் தகப்பனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறதோ அப்படிதான் பிள்ளைகளுடைய செயல்பாடு இருக்கும். இப்ப தாய் தகப்பன் நல்ல முறையாக பிள்ளைகளை வளர்த்து வேத வாக்கியத்தில் தேறினா தேறி இது பண்ணினார்களானால் இவர்கள் இப்படி அலைவார்களா, இப்படி செய்வாங்களா அப்படின்னு சொன்னா இல்ல. சரிங்களா? நாம வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்றேன், இந்த மாதிரியான வீலிங் பண்றது, இந்த மாதிரியான கோஷம் இடுகிறது, அடுத்தவருக்கு இடலாக இருப்பது, ஆகாத அமைதியை குலைப்பது என்பது கிறிஸ்துவத்தில் நடைமுறையில இல்லாத ஒண்ணு. உலகத்துக்கு வெளிச்சமா இருங்கள், உலகத்துக்கு உப்பா இருங்கள், தப்பா இருக்காதீங்க. புரியுதுங்களா? ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது நல்ல பண்புகளோடு நல்ல செயலை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இல்லைன்னா இப்படித்தான் அடி வாங்கிட்டு உத வாங்கிட்டு, அதே போல இவர்கள் மத்தியில இயேசு கிறிஸ்துவனுடைய நாமமும் தூஷிக்கப்படுகிறது. இதை தான் நம்ம கவனிக்கணும். கிறிஸ்தவர்களாய் இருக்கக்கூடிய இவர்களே இப்படி இருக்கிறாங்களே, பாவாடைகளே கிறிஸ்துவ பாவாடை அப்படின்னு ஏற்கனவே திட்டிட்டு இருக்காங்க. உலகமே கிறிஸ்துவத்தை குறித்து அநேக காரியங்கள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? இந்த வேளையில இந்த மாதிரியான சுள்ளி சேட்டைகளை சல்லி சேட்டைகளை நாம அங்கீகாரம் பண்ணக்கூடாது. நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது அதை கரெக்டா சரியா இது பண்ணணும், வைக்கணும். எனக்கு ஒரு ஆதங்கமா இருந்தது, கஷ்டமா இருந்தது. பிறர் கேலி செய்யும்படி, பிறர் உங்களை வந்து ரொம்ப மோசமானவன் சொல்லுகிற விதத்தில் நல்மனசாட்சியோடு இருங்கள் அப்படின்னு சொன்ன ஆண்டவரை நான் வந்து என்ன கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் அப்படிங்கிற பேர்ல நான் வந்து ஆண்டவருடைய அன்பை பிறருக்கு பிரதிபலிக்கும்படி கிறிஸ்துவின் சாயலாக இருக்கிறேன், கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறேன், எல்லாரையும் நேசிக்கிறேன். அதை நேசிப்பின் கிரியைகளா கிரியைகளால நான் வெளிப்படுத்தணும். இந்த நாள்ல அவர் இந்த உலகத்திற்கு வந்ததே அன்பை விதைக்கத்தான், இரக்கத்தை விதைக்க, பரலோக ராஜ்ய ராஜ்யத்தினுடைய ரகசியத்தை விதைக்க, இப்படி பலவிதமான காரியங்களை விதைத்த போன அன்பின் சொரூபமான அவருடைய பண்டிகையில் ஒருவர் இடலாக இருக்கிறார்கள் என்றால் பெற்றவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றன? இன்றைய கால இளைஞர்களுக்கு போதுமான வேத வாக்கியங்களை கொடுக்க வேண்டும். வேத வாக்கியங்கள் இல்லாதவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்து என்ன பண்றாங்க, ஒட்டுமொத்தமாக கிறிஸ்தவத்துக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இதைத்தான் உண்டு பண்ணுகிறாங்க, ஒரு இலட்சியை உண்டு பண்ணுகிறார்கள் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அஹ் அதாவது கொண்டாட்டத்தின் நோக்கம் என்ன? கொண்டா அதாவது ஒரு இயேசு கிறிஸ்துவினுடைய கொண்டாட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவ நமக்காக பிறந்திருக்காரு. ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பினுடைய அனுபவங்கள் நமக்கு இருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம ரட்சிக்கப்பட வேண்டியது இருக்கு. புரியுங்களா? முடிவுபரியந்தம் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான். அந்த ரட்சகர் பிறந்திருக்காரு, அந்த அன்பின் சொரூபமும் பிறந்திருக்கிறாரு, நமக்காக உயிர் உயிர் தியாகம் செய்தார், சிலுவையிலே வெற்றி சிறந்தார். அப்படிப்பட்ட நல்ல தேவன் பிறந்த தினமாக இன்னைக்கு நம்ம இது பண்றோம் அப்படின்னு சொன்னா, அவருடைய பிறப்பின் செய்தியையும் அவருடைய அவருடைய கொள்கையை கிரியைகளால நாம பிறருக்கு காட்ட வேண்டுமே தவிர பிறருக்கு உப்பாக க இருக்கணும், வெளிச்சமா இருக்கணும், கபடற்றவர்களும் பிழையற்ற மாசற்ற பிள்ளைகளாக இருக்கும்படிதான் இந்த ஆண்டவரை நம்ம தெரிந்து கொண்டோம். நாம வந்து மோசமா நடப்பதற்கு அல்ல. கொண்டாட்டம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, இயேசுவை கொண்ட கொண்டாட்டம் என்பது ஆண்டவரை பிரதிபலிப்பதுதான். புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்றே செய்யுங்கள். புரியுங்களா? கைத்தட்டல் வாங்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரியான சூரத்தனத்தை, ஆகாத தனத்தை நாம விட்டு ஒழிக்க வேண்டும். புரியுதுங்களா? பிறருக்கு எரிச்சலை அடைய செய்வது, பிறருக்கு கோபத்தை ஏற்படுத்துகிற எந்த பண்டிகையும் அது அற்பமான ஒரு காரியமாகத்தான் பிறர் பார்ப்போம். இவங்க கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்கிற பேர்ல ஒரு கோமாளி வேலையை பாக்குறாங்க, ஒரு மோசமா நடக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லக்கூடாதபடிக்கு நாம கவனமாக இருக்க வேண்டும். அதே போல மேலான அதிகாரங்களுக்கு நாம வந்து ஒரு ஒரு வீலிங் செய்யறாங்க, ஒரு இளைஞர்கள் வீலிங் செய்யறாங்கன்னா சட்டத்துக்கும் கீழ்ப்படியணும். சட்டத்துக்கு கீழ்ப்படியாம போனான்னா அது எந்த இதுல தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சட்டத்தை மீறுகிறான். வே எந்த மேலான அதிகாரத்தையும் நாம வந்து அஹ் கடைபிடிக்கணும், அவங்களுக்கு கீழ்ப்படியணும், கிறிஸ்துவ நிமித்தமா கீழ்ப்படியணும்னு இருக்கு. அப்போ முன்னமே ஆண்டவருடைய கற்பனைய, ஆண்டவருடைய வார்த்தைய தடை செய்துட்டு நிராகரித்துட்டு கவர்மெண்டினுடைய ரூல்ஸையும் அவங்க ஃபாலோ பண்ண முடியாம போயிட்டாங்க. பிறருக்கு இடைஞ்சலை உண்டாக்கும்படி, எரிச்சலை உண்டாக்கும்படி செய்துட்டாங்க. அப்போ இந்த மாதிரியான செயல்களை கிறிஸ்தவர்களாகிய நாம் செய்யக்கூடாது. யாருக்கு இடம்லாம் இருக்கக்கூடாது. நீங்க உங்க வேலை உண்டு, சோழி உண்டு இப்படிங்கிற மாதிரி போகணும், வைக்கணும், சாப்பிட்டீங்களா, உட்கார்ந்தீங்களா அப்படின்னு இருக்கும். சரியா? கடைசியாக திருச்சபையில இருக்கக்கூடிய வாலிபர்கள், சபையில கூடுகிற வா வாலிபர்களை போதகமார்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முறையாக வேதத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். இயேசுநாதர்னா யாரு, இயேசு கிறிஸ்துனா யாரு, அவருடைய செயல்பாடு என்ன, அவருடைய கிரியை என்ன அப்படிங்கிறத கொஞ்சமாவது சொல்லிக் கொடுங்க. அப்படி சொல்லி கொடுக்கல அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான ஆஹ் வண்டியில வீலிங் செய்யறேன், அந்த மாதிரி செய்யறேன்னு சொல்லி கிறிஸ்து இயேசுவையே மழுங்கடித்து பிறர் பார்க்க பிறர் வர மாட்டான். இந்த மாதிரியான நிறைய துர்ச்செயலை செஞ்சா இயேசுநாதர் அவருடைய பின்பற்றுகிற இவனுங்களே எப்படி இருக்காங்கன்னா அப்ப இயேசு கிறிஸ்துவன் அவர் எப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அதனால உஷாரா இருங்க இளைஞர்களே. கிறிஸ்துவ இளைஞர்கள் கவனமாக இருக்கணும். பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்றது என்னன்னா, இப்படிப்பட்ட செயல்களை செய்ய வேண்டியதில்லை, நமக்கு தேவையே கிடையாது. வண்டியில போயிட்டு வீலிங் பண்ணிட்டு கா காலை எடுக்க வேண்டியிருக்கும், எல்லாத்தையும் எடுக்க வேண்டியிருக்கும், பிறகு பிறர் தான் அடிக்கிற மாதிரி இருக்கும். தேவையா? ஆஹ் இதுக்கு முன்னதாகவே இயேசு கிறிஸ்துவை பழிச்சிட்டீங்க அப்படிங்கிறது அர்த்தமாக இருக்கிறது. சரி, வேற ஒரு பதிவு. வணக்கம்.